வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் ஒன்பது. மாமன் மகளே தூக்கம் போதாதா? தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அளந்தேலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவீன்றேலோ எம்பாவாய். மாமன் மகள் என்று கொண்டாடப்படுகின்ற உறக்கத்தை ஒரு கலையாகவே அனுபவிக்கிற ஒரு பெண் இப்பாடலில் எழுப்பப்படுகிறாள். எங்களின் மாமன் மகளே, தூய மணிகளால் செய்யப்பட்ட மாளிகையில் நாற்புறத்தும் விளக்குகள் எரிய அகில் போன்ற புகை மணம் இனிது கமல துயில்வதற்கு ஏற்ற படுக்கையில் அழகாக தூக்கத்தை ஒரு கலையாகவே பயின்று உறங்கும் பெண்ணே, அழகான கதவுகளை தாழ்பால் நீக்கி திறவாயாக. மாமி, நீங்களாவது அவளை எழுப்பக்கூடாதா? உங்கள் மகள் ஊமையா, செவிடா, மிகுந்த சோம்பலா? யாராவது மந்திரம் போட்டு அவளை எப்போதும் உறங்க செய்து விட்டார்களா? பெருமாயன் மாதவன் வைகுந்தன் என்று இறைவனது திருநாமங்கள் பலவற்றையும் கூறிக்கொண்டு வந்து வாசலில் நிற்கிறோம் நாங்கள். குற்றமற்ற இரத்தின கற்களால் செய்யப்பட்ட மாளிகை. இங்கு ஓர் அழகான விளக்கம். பண்டை காலத்தில் அரசர்கள் தமது தெய்விமார்களின் அந்தப்புற கட்டிடங்களில் அமைக்க சிறந்த மாணிக்க கற்களை கொண்டு வருவார்களாம். அங்கு உருவாக்கப்பட்டதென்று தள்ளப்பட்ட சிறு கற்களை, அங்கு உபயோகப்படாததென்று தள்ளப்பட்ட சிறு கற்களை கொண்டே அவர்கள் தங்கள் அரண்மனையை அமைப்பார்களாம். அரசர்களுடையது அந்தப்புறம் தூமணி மாடம். சுற்றும் விளக்கெரிய தூய்மையான மணிகள் பதிக்கப்பட்ட மாளிகையின் அழகை நாட்புறங்களிலும் மங்களகரமாக ஏற்றி வைக்கப்பட்ட விளக்குகள் மேலும் அழகு செய்கின்றன. தூபம் காட்டி வாசனை ஊதுபத்தி அகில் போன்ற பொருள்களை உபயோகிக்கும் போது ஒரு குறிப்பு, புகையை தவிர்த்து மனம் நிறைவதாக அவை இருத்தல் வேண்டும். வழிபாட்டில் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும். திருமால் ஆலய அலங்கார திருமஞ்சன காலத்தில் சாம்பிராணி போன்ற புகைகளை நேரில் எம்பெருமானுக்கு காட்டாது துணியால் புகையை ஒற்றி மனதை மட்டும் அவனுக்கு காட்டுவார்கள். துயில் அணைமேல் கண் வளரும். எதிலும் ஒரு கலையழகு தேவை. படுக்கை தூங்கு என்று சொல்வதாக இருக்க வேண்டும். அழகு, மென்மை, குளிர்ச்சி ஆகிய தன்மைகள் அமைந்திருத்தல் அவசியம். அப்படிப்பட்ட படுக்கையில் இப்பெண் படுத்திருக்கிறாள். தூங்குவது கூட ஒரு அழகு. கண் வளரும். இது அருமையான சம்பிரதாய சொல். பெரியவர்கள் உறங்குவதை கண் வளர்தல் என்றுதான் சொல்வார்கள். ஆழ்ந்த உறக்கம் அல்ல என்பது இதன் பொருள். மாமான் மகளே, ஆயர்பாடியில் ஒருவருக்கொருவர் எல்லோரும் உறவினர்கள் தான். இவள் மாமன் மகள். இங்கு ஒரு நயம் சொல்லப்படுகிறது. ஆண்டாள் வேதியர் குலத்தில் பிறந்தும் ஆயர்குடியிலே ஒருத்தியாக ஆசைப்பட்டாளாம். இந்த ஆயர்குடியில் தனக்கு ஒரு பிறப்பு ஏற்பட்டதாக கற்பித்து மாமன் மகளே என்று அழைத்து ஆறுதல் கொள்கிறாளாம். மணிக்கதவம் தாழ் திறவாய். தூமணி மாடத்திற்கு ஏற்ப மணிக்கதவு உள்ளே இருப்பது வெளியே தெரியும்படியான மணிக்கதவம். அதன் தாளை திறந்து விட வேண்டும். நாங்கள் திறந்து வருவது சரியல்ல, நீயே திறந்து எங்களை வரவேற்க வேண்டும். அதுதான் முறை. நாங்கள் மணிக்கதவம் சாத்தி குத்து விளக்குகள் எரிய துயிலணையில் எல்லோரும் காண உறங்குபவர்கள் அல்ல. உள்ளே இருப்பது வெளியே தெரியும்படி அமைந்திருக்கிறது இந்த தோழியின் இல்லம். உள்ளே மாமி, தோழியின் தாய் கண்ணில் படுகிறாள். அவள்தான் தூங்கினாலும் நீங்கள் எழுப்பக்கூடாதா? நாங்கள் இத்தனை அழைத்தும் தூங்கும் உங்கள் பெண் பதில் கூட சொல்லாமல் வாயடைத்து விட்டதே. அவள் என்ன ஊமையா செவிடா? செவிட்டு ஊமையா? மிகுந்த சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா? யாராவது மந்திரம் போட்டு அவளை எழுந்திருக்க முடியாமல் செய்து விட்டார்களா என்று மாமியிடம் கேட்கிறார்கள். மாமாயன் மாதவன் நவீன்றேலோ எம்பாவாய். இறைவனது நாமங்களை சொல்வதே வாழ்வின் பேர். பகவானின் பற்பல நாமங்களை கூறியும் நீ எழுந்திருக்கவில்லை. தம் உள்ளே உள்ள இறைவனை தம்மை எதிர்த்து மறுத்தவர்கள் காணும்படியாக காட்டிய ஆழ்வார்கள் திருமழிசை ஆழ்வார். திருக்குடந்தை ஆரா அமுதனிடம் ஏற்பட்ட பரிமாற்றத்தால் ஈடுபாட்டால் அவர் ஆரா அமுதே ஆழ்வாராகவும் இவர் திருமழிசை பிரானாகவும் கொல்லப்படுவார்கள். திருமழிசை ஆழ்வாரை ஒத்த ஒரு பக்தி காதல் கொண்ட பெண் இப்பாடலில் எழுப்பப்படுவதாக நாம் அனுபவிக்கலாம். சூடி கொடுத்த நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.